வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் தஞ்சாவூர் புத்தக திருவிழா தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பயன்பெறும் வகையில் சிறுகதைகள், இலக்கியம், வரலாறு, அரசியல், ஆன்மீகம், போட்டித் தேர்வுகள், சமையல் குறிப்புகள், பள்ளி பாடநூல்கள் என லட்சக்கணக்கான புத்தகங்கள் உள்ளன. ரூபாய் ஆயிரத்து ஐநூறுக்கு மேல் புத்தகம் வாங்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. புத்தக திருவிழாவினை M P Murasoli, M L A Neelamegam, mayor Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். புத்தக கண்காட்சி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடக்கிறது. புத்தக கண்காட்சியில் தினமும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.
எனக்கு தமிழ் வந்து நிறையா புக்ஸ் எல்லாம் தேவைப்படும். அதனால இங்கே நிறையா புக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து வந்திருக்கேன். புக் ஸ்டோருக்கு நிறையா வரணும்னு ஆசை இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இந்த எக்ஸ் யங்ஸ்டர்லேருந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து யங்ஸ்டர் வரையும் வயசானவங்க வரைக்கும் இங்கே இருக்க எல்லாருக்குமே வந்து புக்கு நிறையா கிடைக்கும். இங்கே இரநூறு ஸ்டாலுக்கு மேலே இருக்குது. வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு படிப்புக்கும் ஒவ்வொரு நாலேஜுக்கு ஏற்ற மாதிரியான புக்ஸு இங்கே நிறையா இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கான ஸ்டோரி புக்ஸு, அது ட்ராயிங் புக்ஸ்லேருந்து பெரிய அறிவியல் ஆகிற ஆகிற அளவுக்கான புக்ஸ் வரையும் இங்கே இருக்குது.
இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரே இடத்துல இவ்வளோ புக்கை பார்க்குறோம். எனக்கே ரொம்ப இதாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்னடா இவ்வளோ புக்கு ஒரே இடத்துல இருக்கா. ஸ்பீச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு ஸ்பீச் கொடுத்தாங்க. அதுவும் கொஞ்சம் ஓ இது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு இன்னும் நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புக்ஸ் வந்து நான் வந்து இன்ன வரைக்கும் இந்த மாதிரி புக்ஸ் பார்த்ததே இல்லை. நான்லாம் சா சாதாரணமாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வந்திருக்கேன். அங்கேயும் இந்த மாதிரி நான் போனதில்லை. ஃபஸ்ட் டைம் காலேஜில் கூட்டிகிட்டு வந்து பார்க்குறப்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் குட்டி ஸ்கூலில் புக்ஸ் நிறையா இருந்துச்சு. நான் வந்து எனக்கு உள்ள புக்கு நான் வந்து தேடிட்டு இருக்கேன். அப்துல் கலாமோட அந்த அக்னி சிறகுகள் புக்கு எனக்கு வேணும், அதை தேடிட்டு இருக்கேன். அது இன்னும் இங்கே எனக்கு கிடைக்கல. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்களுக்கு மட்டும் இல்லாமல் குட்டீஸ்க்கும் வந்து நிறைய புக்ஸ் இருக்குது. அதே மாதிரி குட்டீஸ்லேருந்து காலேஜ் மேக்ஸிமம் இங்கே வந்து மேக்ஸிமம் எல்லா புக்கும் இருக்குது. அதனால சூப்பராக இருக்குது.
கேரள மாநிலம் மலப்புரத்தில் நிஃபா வைரஸ் பாதிப்பால் பதினான்கு வயது சிறுவன் இறந்தான். அறுபது பேருக்கும் மேற்பட்டோருக்கு வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. தமிழக அரசு சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவை கேரளா எல்லைப் பகுதியில் வாளையாறு, வேலந்தாவளம், மாங்கரை, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பதினோரு இடங்களில் சுகாதாரத்துறை சார்பில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறை அதிகாரிகள், நர்சுகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவில் இருந்து கோவை வரும் பொதுமக்களை காய்ச்சல் உள்ளிட்ட சோதனைக்கு பின் அனுமதிக்கப்படுகின்றனர். நிபா வைரஸ் தாக்கம் குறையும் வரை தமிழக மக்கள் கேரள மாநிலம் செல்வதை தவிர்க்க வேண்டுமென சுகாதாரத்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டனர்.
ம். நான் க்ளோஸ் எடுக்கணும்.
இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம் இந்தியாவின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்தியாவில் உணவு முறை diet and biomarker study in India குறித்து நாடு தழுவிய ஒரு கணக்கெடுப்பை நடத்தி வருகிறது. இந்த கணக்கெடுப்பு மூன்று கட்டங்களாக நடத்தப்பட்டது. ஏற்கனவே இருபத்தி நான்கு மாநிலங்களில் தரவு சேகரிப்பை முடித்துள்ளனர். இப்போது மீதமுள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த கணக்கெடுப்பை தொடங்கியுள்ளனர். புதுச்சேரியில் ஐம்பது வெவ்வேறு வார்டுகள் மற்றும் கிராமங்களில் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. இக்கணக்கெடுப்பை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அரசு செயலர் முத்தம்மா, மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்து மீனா, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் தேசிய ஊட்டச்சத்து நிறுவன மூத்த ஆராய்ச்சியாளர் ஆனந்தன், நோய் கடத்தி கட்டுப்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன இயக்குநர் மஞ்சுராகி, விஞ்ஞானி டாக்டர் தனலட்சுமி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் ரங்கசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த சத்து குறைபாடுகள் இருந்தால் நம்ம அங்கன்வாடி மூலியமா அந்த குழந்தைங்களுக்கு எதுவும் நம்ம உணவு கொடுக்க.
நான் கொடுக்கலாம். இப்போ இப்பயே கொடுத்துட்டு இருக்கோம், இன்னும் நல்லா கொடுக்கலாம். என்ன என்ன மாதிரி சத்து குறைவா இருக்குது தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ முட்டை போடாம இருக்கலாம், முட்டை கொடுக்கலாம். கடலை சத்து கடலை கொடுக்கலாம். இப்போ ஒரு பால் அது கொடுத்தா பால் தயிர் அது மாதிரி இதை கொடுத்தா என்ன இருக்கும்? இது மாதிரி அது செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பு. இப்போ பள்ளி பள்ளியில் பார்க்குறோம், பள்ளியில் இப்போ சிறுதானிய உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையில் அந்த கேக்கு செய்து கொடுக்குறது சிறுதானிய இது இப்போ அஞ்சாவது கொடுக்குறது நான் எடுக்கணும். காலையில் நம்ம என்ன கொடுக்குறோம்? ரொட்டி பால் கொடுக்குறோம். முன்ன பழம் கொடுத்துட்டு இருந்தோம். அது மாதிரி மறுபடியும் பழம் கொடுக்க முடியாது பள்ளி ப பசங்க பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி மாலையில் கடலை பேச்சு கொடுக்கலாம். இந்த சிறுதானிய உணவு கடலை கொடுக்க முடியும். முதல்ல அதை இருந்தது, அது மறுபடியும் தொடங்கி செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்குது. என்ன காரணம், ஆரம்பத்தில் அதாவது பிள்ளைங்க நல்ல ஊட்டச்சத்தோடு இருந்தா, நல்ல ஆரோக்கியம் இருந்தா அவருடைய வாழ்க்கையில நோயற்ற வாழ்வு வாழ முடியும். நோய் தாக்கம் என்பது குறைவாக இருக்கும். மருத்துவரிடம் செல்வது குறைவாக இருக்க முடியும். பழங்கள் சாப்பிடுவது ஒரு நல்ல பழக்க வழக்கம். பழங்கள் சாப்பிடுவது இப்போ முன்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பிள்ளைங்களுக்கு, நிறைய பெற்றோர்களுக்கு அந்த வீடுகளில் வாங்கி வச்சிருக்கிறத பார்க்கலாம். அதனால தான் நிறைய பழக்கடைகள் பார்க்க, இப்போ நான் பூஜை கூட பாருங்க, நிறைய பழக்கடைகள் தள்ளு வண்டியில இருந்து கடையில இருந்து எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. என்ன காரணம் சொன்னா அந்த இது மாதிரி சத்தான உணவு எந்தெந்த பழ வகையில் இருக்குது, எந்த பழங்கள் கிடைக்கிறத பார்த்து அது மாதிரி வாங்கிட்டு போறாங்க, சாப்பிட்றாங்க.
அது மாதிரி அது நம்ம சிறுதானியங்கள் பார்த்தீங்கன்னா சிறுதானியத்துல எல்லா வகையான சத்து, கம்பு, கேழ்வரகு, நம்ம வேற என்ன சிறு சிறுதானியங்கள் பார்க்க நிறைய சத்து இருக்குது. அந்த சில அந்த சத்தான உணவு சாப்பிட்டு நம்ம சில விட்டுட்டோம் விட்டோம் இப்போ மறுபடியும் அது தேடுறோம். கேழ்வரகு அரை கிடைக்குமா, கேழ்வரகு கூழ் கிடைக்குமா, தினமும் சத்தான ஒரு காலையில் இப்போ நிறைய பேர் இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்டால் என்ன சாப்பிட்டு வந்தீங்கன்னு கேட்டால் காலையில் ஒரு அந்த சத்து மாவு க இதுவும் அது இந்த பயிர் பாதாம் பயிர் சாப்பிட்டு வந்தோம், அது அது மாதிரி சொல்கிறத பார்க்குறோம். இப்போ பார்க்குறோம். இப்போ என்ன காரணம், அந்த சத்து நேரடி உடனே கிடைக்குது அவங்களுக்கு. அது மாதிரி ரெண்டு முட்டை கண்டிப்பாக சாப்பிடணும்னு சொன்னால் ரெண்டு முட்டை இப்போ எடுத்துக்கிறாங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட இப்போ முட்டை சாப்பிட்றாங்க. ஏன்னா அது கொரோனா நோய்க்கு அப்புறம் அது அந்த இது ஏற்பட்டிருக்குது, சாப்பிடணும், ரெண்டு முட்டை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. என்னன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு மிக அவசியம். நீங்க சொன்னது மாதிரி அரசு மூலமா என்னென்ன வகையில் நம்முடைய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய நிலை உணவு வகைகள் கொடுக்க முடியுமோ அதை அங்கன்வாடி மூலம் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் எடுத்துட்டு இருக்கு.
இந்த மாச இறுதியில பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் சொன்னீங்க. மத்திய அரசு நம்மளுக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்களா? என்னைக்கு நம்ம
என்ன மாதிரிலாம் வந்தோன்னு சொல்றோம்
இருபத்தி ஏழாம் தேதி கவுன்சில் மீட்டிங் நடக்குது. முதல்வர் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில.
சொல்றேன், அப்புறம் அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன்.
சார் இலவச அரிசி நம்ம வழங்குவோம்னு சொல்லியிருக்கோம், என்னைக்கு அது? ஏன்னா மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கு.
இலவச வரி இலவச அரிசி கண்டிப்பாக வழங்கப்படும், மக்களுக்கு விரைவிலேயே வழங்கப்படும். அதற்குரிய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்போ கூட அந்த கோப்பை தான் பார்த்துட்டு வரேன். அது நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நான் சொன்னது மாதிரி இலவச வழங்குவோம். கூடுதலாக என்னென்ன மானிய விலையில் என்ன சில பருப்பு வகைகள் என்ன கொடுக்க முடியும், சமையல் கொடுக்க முடியுமோ அதையும் கொடுக்கிற நடவடிக்கை அரசு எடுத்துட்டு.
மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்குன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு சார். ஏன்னா ஏற்கனவே நம்ம டிபிடி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கு.
எதுக்கு
அரிசிக்கு அரிசிக்கு நேரடி பணம் வங்கி கணக்குல தான் செலுத்தணும்னு இருக்காங்க.
முதல்ல ஆளுநருடைய ஒப்புதல் வாங்கியிருக்கிறேன், பிரச்சனை இல்லை.
இப்ப நம்ம
நிச்சயமா.
கரூர் மாவட்டம் மேலையாண்டிப்பட்டி பிரிவு அருகே காதலர்கள் இருவர் டூவீலரில் வந்தனர். பள்ளப்பட்டி அண்ணா நகரைச் சேர்ந்த அன்வர் டூவீலரை நிறுத்தி இளைஞரை திட்டி அவரை கடுமையாக தாக்கினார். அந்த பெண்ணை நீ மறந்துடு, இல்லாட்டி உன் காதை அறுத்து ஊறுகா போடுவேன் என கூறி ஆபாச வார்த்தையில் திட்டி அங்கிருந்து விரட்டினார். காதலனுடன் வந்த பெண் தனக்கு வேண்டியவர் மகள் என கூறி தனது டூவீலரில் அழைத்து சென்று பெண்ணின் வீட்டில் விடுவதாக கூறினார். இதனை அங்கிருந்த ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டார். சம்பவம் நடந்து மூன்று மாதங்கள் ஆன நிலையில் அந்த வீடியோ தற்போது வெளியானது. அரவக்குறிச்சி போலீசார் ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அன்வரை கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட இளைஞரின் தாயார் கண்டித்தது சரி என கூறியதை அடுத்து ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார்.
நாகர்கோவில் வடச்சேரி அடுத்த சக்தி கார்டன் ஒன்பதாவது தெருவைச் சேர்ந்தவர் பகவதியப்பன், ஓய்வு பெற்ற இஸ்ரோ விஞ்ஞானி. இவருக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். நேற்று முன்தினம் கோவையில் உள்ள மகள் வீட்டுக்கு இவரும் இவரது மனைவியும் சென்றனர். கோவையிலிருந்து திரும்பும்போது மனைவியை அவரது சொந்த ஊரான வீரவநல்லூரில் விட்டுவிட்டு இவர் மட்டும் வீட்டுக்கு வந்தார். வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவிலிருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் லாக்கரிலிருந்து இருநூறு பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. வடச்சேரி போலீசுக்கு தகவல் கொடுத்தார். போலீசார் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து ஆய்வு நடத்தினர். பூட்டியிருந்த வீட்டை நோட்டமிட்ட மர்ம கும்பல் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் மற்றும் முட்டம் பகுதிகளில் நேற்று இரவு முதல் காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை தடை விதித்தது. இதனை அடுத்து அரபிக்கடல் பகுதியில் தொடர்ந்து பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் கடற்பகுதி சீற்றமுடன் காணப்படுகிறது. இதனால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் பாதுகாப்பாக துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
சிவகங்கையில் தமிழ்நாடு விவசாய சங்கம் மற்றும் வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட தலைவர் வீரபாண்டி தலைமை வகித்தார். சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம், மானாமதுரை, இளையான்குடி ஆகிய பகுதிகளில் காட்டுப்பன்றிகள், எஸ்புதூர் ஒன்றியத்தில் காட்டு மாடுகள் மற்றும் மான், மயில், குரங்கு போன்ற வனவிலங்குகளால் நெல், வாழை, கரும்பு, தென்னை, நிலக்கடலை போன்ற பயிர்களுக்கு பெரும் சேதம் ஏற்படுகிறது. விவசாயிகள் பெரும் இழப்பை சந்திக்கிறார்கள். விவசாயம் செய்யும் நிலங்களில் அருகில் உள்ள தரிசு நிலங்களில் கண்மாய்களில் சீம கருவேல மரங்கள் அடர்ந்து காடுகளாக உருவாகியுள்ளதால் அது பன்றிகளின் புகலிடமாக உள்ளது. தமிழக அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சின்னக்கரையில் உள்ள காட்டுப்பகுதியில் பயன்படுத்தப்பட்ட ஊசியுடன் கூடிய சிரஞ்சுகள், வலி நிவாரண மாத்திரைகள் ஆயிரக்கணக்கில் குவியல் குவியலாக கிடந்தது. இந்த மாத்திரைகளை போதைக்காக இளைஞர்கள் பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் மாத்திரைகள், சிரஞ்சுகள் குவியல் குவியலாக கிடப்பது பொதுமக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சின்னக்கரையை சுற்றி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அரசு, தனியார் பள்ளிகள், கல்லூரிகள், தொழிலாளர்கள் வேலை பார்க்கும் தனியார் பனிய நிறுவனங்கள், சாய ஆலைகள் உள்ளன. இதற்கு அருகாமையில் தனியாருக்கு சொந்தமான மைதானம் அருகே ஊசிகள் கிடந்தன.
பல்லடம் சுகாதாரத்துறையினர் மற்றும் பல்லடம் போலீசார் விசாரணை நடத்த வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்தினர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொரப்பள்ளி அள்ளூர் வயலில் விவசாயி உன்னியின் வாழைத்தோட்டம் உள்ளது. மதியம் வாழைத்தோட்டத்திற்கு சென்றபோது அங்குள்ள கால்வாயில் மலைப்பாம்பு சுருண்ட நிலையில் கிடந்தது. மக்கள் மலைப்பாம்பை காண அப்பகுதியில் கூடினர். கூடலூர் வனக்காவலர் பகீஷ்குமார், சிறப்பு படை காவலர் கோவிந்தராஜ் வாழைத்தோட்டத்தில் கிடந்த பனிரெண்டு அடி நீளமுள்ள மலைப்பாம்பை பத்திரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட மலைப்பாம்பு முதுமலை வனப்பகுதியில் விடுவித்தனர்.